கணக்கு போட்டு வாழ்வோம்னா அதுக்கு நம்ம மேக்ஸ் சார் தான் காரணம். தன சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நீங்க நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு மறக்காம இருக்கும். நீங்க அதெல்லாம் சொன்னீங்கன்னா எங்க ஆசிரியர்கள் தான். இப்போ ஆமா, ஏதாவது ஒரு வார்த்தை வந்து வந்துட்டு போயிருங்க அவ்வளவு.
ஹெச்டிஎஃப்சியில் சீனியர் மேனேஜர்.
வணக்கம், போங்க. ம், என்ன கட்சியில பேசிப்பானா என்ன? கட்சியெல்லாம் பேச உங்களுக்கு?
அனைவருக்கும் வணக்கம். பத்து வரைக்கும் தான் படித்தேன். பத்து வரைக்குமே பார்த்தீங்கன்னா சயின்ஸில் ஃபோர்த்து. அது ஒரு கதை. ஏன்னா என் நண்பன் பக்கத்தில் இதயம் படம் வரைஞ்சி கேட்டான், அவனுக்கு வரைஞ்சி கொடுத்தேன். நான் என் படத்தை வரையலை. முப்பத்தி நாலு மார்க் எடுத்து ஃபெயில் ஆகிட்டேன். இப்போது டிப்ளமோலாம் படிச்சுட்டு ஒரு பதினொன்று வருஷமாக ஈராக்கில் டீம் லீடராக இருக்கிறேன் ஆப்ரேஷனில். இந்த இந்த டீம் லீடருக்காக வர்றதுக்காக நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஒரு பதவிக்கு வந்திருக்கோம். நமக்கு எந்த விதமான ஒரு சப்போர்ட் கிடையாது. நம்மளாவே ஈவன் ஒரு சிவி கூட என்னால் ரெடி பண்ண முடியாது. நான் பாம்பேல போய் வேலை தேடும்போது அப்போ பேப்பரை வெட்டி வெட்டி அந்த ஒரு சென்டென்ஸை நம்ம ஃபில் பண்ணி மறுபடியும் அதை ஜெராக்ஸ் எடுத்து இப்படியே ஒரு சிவி ரெடி பண்ணி மேலே வந்தே தான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நான் நிற்கிறேன். இதில் நிறைய பேர் நம்ம டெய்லி பார்ப்போம். சில பேர் நம்மகிட்ட ரொம்ப டச்சில் இல்லை. இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கள் வந்து நம்மளை கண்ணும் கண்டுக்காமல் போடக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் மன கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இப்போ உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று, நம்ம படி நான் படிக்கலை அப்படின்னாலும் எனக்கு ஒரு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது இந்த ஸ்கூல், இந்த ஆசிரியர்கள் தான். ஸோ அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக நான் உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் சார். ஓ, இதுக்கு மேலே என்ன சொல்றது?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே கூடியிருக்க ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். ஏன்னு சொன்னா இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்மளெல்லாம் சந்திக்க முடியும் ஆண்டவர் ஒரு நல்ல தருணத்தை நேரத்தை கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி. அதுக்கப்புறம் எங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். ஏன்னா இப்படி ஒரு குரூப் ஆரம்பிச்சு நம்ம வந்து நம்ம படிச்சவங்க எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். நம்ம வந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் சந்திக்க போறோம் அப்படின்னு நிறைய பேர் தெரியவே இல்லை யாருன்னு சொல்லி. ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னு சொன்னா நான் படித்தது ஏழாம் கிளாஸ் வரை தான் படித்தேன்.
பேசணும்னு தோணும், எப்படி பேச ஒண்ணுல ஈகோ தடுக்க மாட்டேங்குது.
நம்ம அவங்ககிட்ட பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ஈகோ தடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு தயக்கம், அந்த தயக்கத்தினாலதான் அந்த குரூப் வந்து ரொம்ப சைலண்டா இருக்கும். அந்த குரூப்பை ஆக்டிவேட்டா வைக்கிறதுக்கு எப்பவுமே அந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச் கிடையாது, லாஸ்ட் பெஞ்ச். அதுக்கு முக்கியமான காரணம்னா இங்கிலீஷ். ஆங்கிலத்துல வந்து எனக்கு வந்து மதிப்பெண் ரொம்ப குறைவா இருக்கு. எழுபத்தி நாலு தான் எடுத்தேன். மற்ற மேத்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் எடுத்து எழுபத்தி நாலு எடுத்தேன். அதுக்கு காரணம் என்னன்னா எனக்கு மேத்ஸ் இங்கிலீஷ் வரல, அதுதான் கிராமர் வந்து ரொம்ப ஸ்லோவா இருப்பேன். மற்றபடி Peter was small boy, he lived in காலம், அதை இப்போ புரியுதுன்னா உங்களுக்கு. அதுக்கு காரணமும் எங்க டீச்சர் தான். ஏன்னா எஸ்ஏ வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கண்டிப்பா எல்லாத்தையும் பாஸ். ஒன் செவன்டி ஃபைவ் எடுத்தேன். டென்த்ல செவன்டி ஃபோர் தான் எடுத்தேன், ஒன் செவன்டி ஃபைவ் எடுத்தேன். அதுக்கு காரணம் இங்கிலீஷ் எனக்கு தெரியாது, அதிகமா நாட்டம் இல்லை, மனப்பாடம் பண்ற பழகிட்டேன். இங்கிலீஷ்லயே மனப்பாடம் பண்ணி அதுலயே ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன். உண்மையிலே அது வந்து என்னால் மறக்க முடியாது. வேற தமிழ் டீச்சரை பத்தி சொல்லணும்னா எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க அப்பப்போ அதிகமா என்கிட்ட பேசுவாங்க, நல்லா படிக்கணும்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணுவாங்க. அவர்களுக்கு நேரத்தில் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் எங்க ஜெயந்தி டீச்சர், ஜெயந்தி டீச்சரை பத்தி சொல்லணும்னா நான் சிக்ஸ் செவன் எயிட் படிக்கும்போது இல்ல அத மாதிரி நான் சம்பவங்களை வந்து தாமோதரன் பகிர்ந்து கொள்வேன். நான் வந்து
ஏன்னா முதல்ல எசைக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்தது பயமா இருக்கு சார். யாரும் நினைச்சா சரி, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ரொம்ப வரவேற்பு அந்த மாதிரி சொல்லி பேச தெரியாது. இருபது வருஷம் கழிச்சு பேசும்போதும் இங்க வந்து பேசும்போது கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கு. முன்னாடி உங்களெல்லாம் பார்த்து பேசும்போது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. கொஞ்சம் பின்னாடி பேசுறேன், கிண்டல் பண்றாங்க.